பூமி சிதா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ராணியை வந்து பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஜார்ஜினியா சொன்ன விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு, இதெல்லாம் வந்து செய்யவே முடியாது, செய்ய முடியாத விஷயத்த சொன்னால் நாங்கள் எப்படி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சாவித்திரி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி ஜார்ஜினியா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் செய்ய வாய்ப்பே இல்லை, நீங்களும் சரி மனோ மட்டும்தான் வந்து இதை சாதிக்க முடியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து இதுக்குன்னு இப்படியா, ஏன் ஒருத்தருக்கு ஏதாவது ஒன்று ஆகணும்னா கூட பிரச்சனை இல்லை, நான் வந்து நல்லபடியாக வந்து போயிடுவேன், ஆனால் என் பசங்களோட வாழ்க்கை தான் எனக்கு ரொம்ப முக்கியம், அதை தாண்டி எனக்கு எதுவுமே தேவையில்லைங்கிற மாதிரி சாவித்திரி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே அத்தை இது எங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கை சமாச்சாரம் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூட இல்லையே தமனா, அதுக்குள்ளே இப்படியெல்லாம் வந்து தோக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ராணிக்கிட்ட தோற்று போய் கிடைக்கிற வாழ்க்கையை விட நம்ம பத்திரமா வந்து போயிடலாம், எனக்கு கவலையே இல்லை, இவ வேற இப்போன்னு பார்த்து பஞ்ச் டைலாக்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி பேசும்போது வேணா தமனாங்கிற மாதிரி சாவித்திரியும் நம்ம மனவும் கெஞ்சுறாங்க. இது ஒருத்தர் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லாத நம்ம நாலு பேருக்கு இல்லாட்டி மிகப்பெரிய ஆப்பாயிடும், நம்ம எப்போதும் ஒத்துமையாக தான் இருப்போம், நாலு பேரும் என்றைக்குமே வந்து பிரியக்கூடாதுன்னு தான் இவ்வளோ முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். ராணியை மட்டும் தோக்கணுன்னா கூட நம்ம இந்த விஷயத்துலேருந்து பின்வாங்கலாம், ஆனால் பொம்மின்னு ஒருத்தி வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தலையில் நின்று தண்ணி குடித்தாலும் பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லை. ஏன்னா பொம்மி வந்து பத்திரமா வந்து நாலு பேரையும் வந்து அனுப்பிச்சி வச்சுருவா. அதனால் நம்ம உண்டுலன்னு ஆக்கணும், நிச்சயம் எதுவாக இருந்தாலும் செய்ய தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. இதில் எது வந்து அந்த மந்திரவாதியோடதுன்னு கண்டுபிடிப்ப அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த சாம்பலை வந்து கண்டுபிடிக்கலாம் அத்தை, அதுக்கு மூணு சந்தர்ப்பம் தான் இருக்குது, ஆனால் இங்கே இருக்கிறத பார்த்தா பத்து கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு இதை எடுத்து பார்க்குறாங்க. காற்றுல வந்து தூவுறாங்க. தூவுனா எதுவுமே கீழே வந்து வரலை. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. இன்னும் ரெண்டு சந்தர்ப்பம் தான் இருக்குது, என்ன செய்ய போகிறோன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ராணியும் அந்த ஹிட்டி பொண்ணும் ஒரு இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. இந்த கோயிலில் தான் பரிகாரம் பண்ணணும், அந்த குட்டிசாமி சொன்ன மாதிரி இந்த பரிகாரம் செய்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் சொல்கிறது எல்லாம் வாஸ்தவமான பேச்சு தான், ஈஸியான விஷயம் இல்லைன்னு சொல்கிறீங்க, ஆனால் இதை விட கஷ்டமான விஷயம் எல்லாத்தையும் வந்து நான் சாதித்து காட்டியிருக்கேன். எந்த நேரத்தில் என்ன பிரச்சனை வரும்னே தெரியாது. அப்படிப்பட்ட பிரச்சனையை எல்லாத்தையும் வந்து சமாளிக்க முடிஞ்ச எங்களுக்கு இந்த பிரச்சனையும் வந்து ஈஸியாக சமாளிச்சிடலாம். முட்டி போட்டுக்கிட்டு உப்பில் வந்து நடக்கணும், நடந்து வந்தால் நிச்சயம் நமக்கான சொல்யூஷன் வந்து கிடைக்கும்னு சொன்னாங்கன்னா அக்காவை கண்டுபிடிக்க இதுதான் வழின்னா இதெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஹிட்டி பொண்ணு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் இனிமேட்டு வரமாட்டேன், உங்களையே தான் கவனமாக வந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன், நீங்கள் யார்கிட்டையும் வந்து பேச்சு கொடுக்காம பரிகாரத்தை நல்லபடியாக வந்து செய்யுங்கன்னொன்னே அந்த உப்பெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதில் வந்து முட்டி போட்டு அப்படியே நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சாமி பேரை சொல்லிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் சம கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க தமனா. என்னடா அத்தை கண்டுபிடிக்கவே முடியலையே. ஆமாம் இங்கே இத்தனை இது இருக்குது, எப்படி தமனா கண்டுபிடிக்க முடியும்? இன்னும் ரெண்டு சான்ஸில் பாக்கி ஒம்பது இருக்குது. ஆனால் நம்ம கிட்ட இருக்கிற துடுப்பு சீட்டுன்னு பார்த்தா ரெண்டு தான் இருக்குது, எப்படி கண்டுபிடிக்க முடியுங்கிற மாதிரி வச்சிட்ருக்காங்க. அப்பன்னு பார்த்து அர்ஜினியா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீ ஸ்மெல் பண்ணிப்பாரு தமனா, ரெட் கலரில் தெரிஞ்சிச்சுன்னா வாசம் வந்துச்சுன்னா நிச்சயம் இது அந்த மந்திரவாதியோடதுன்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக பட்டமாயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம தமனா. அப்படியே வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரகுவரனும் சாவித்திரி மனோ மூணு பேர் வந்து கிண்டல் பண்ணுறாங்க. அம்மா அம்மா அவள் என்னம்மா பண்ணிகிட்டு இருக்கா, நம்மளால் இங்கே கிட்டக்க நின்று எதுவுமே பண்ண முடியல, உட்காரக்கூட முடியல, அவள் என்னம்மா வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கா, எனக்கும் ஒன்றும் புரியல. இதை வேற உங்களுக்கு சொல்லணுமா, தமனா வந்து ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அது எந்த எல்லையாக இருந்தாலும் அலசு அலசுன்னு அலசி ஆராய்ஞ்சி எடுத்துருவா. அவளை யாரா நினச்சிங்க, அவள் பேய்கிட்டையும் மற்றவங்க எல்லாட்டையும் வந்து பேசி பழகி தந்திரம் மந்திரம் எல்லாத்துலேயும் வந்து அத்துப்படியில் வந்து அவள் வந்து நிற்கிறா. இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தினால மட்டும்தான் செய்ய முடியுங்கிற மாதிரி பீடிங்கை போட்டு பேசுகிறாங்க. மாமா இது எல்லாம் சினிமா டைலாக் மாமா, அதை எதுக்கு இங்கே பேசிகிட்டு இருக்கீங்க, நான் பயத்தில் என்ன பேசுகிறேன் ஏது பேசுகிறேனே தெரியாமல் வந்து உளறிக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அது தெரியாமல் தான் சொல்லிகிட்டு இருக்கீங்களான்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் செம கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க தமனா. என்னடா அது ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் எடுத்தாச்சு, அப்போனா இதுவாக தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு அதை வந்து ஸ்மெல் பண்ணி பார்க்குறாங்க. ஸ்மெல் பண்ணி பார்த்தோன்னா சந்தோஷப்பட்டு அப்படியே வந்து என்னோடது என்னோடது எனக்கு கிடச்சிருச்சு கிடச்சிருச்சுங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து லைட்டாக வந்து பயமாயிடுச்சுன்னே சொல்லலாம். தமன்னாவோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்து அப்படியே வந்து தூக்கி காற்றுல வந்து வீசுகிறாங்க. சாமியே நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த மந்திரவாதி வந்து வந்துடுறாங்க போல இருக்கு. கீழே வந்து அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இவங்களை இப்போ எழுப்பணும், எப்படி எழுப்புறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் வந்து ஒரு நீளமான ஒரு பொருள் இருக்குது, அதை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே ஒரு பக்கம் வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அம்மா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அத்தை நல்லபடியாக பார்த்துக்கங்க அத்தை, இதை வச்சு என்ன செய்யணுமோ செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தமனா எப்படி தமனா இது என்னால் செய்ய முடியும்னு நினைக்கிறேன், நான் மனோகிட்டையும் ரகுவரன்கிட்டையும் பேசவே இல்லை. ஏன்னா அவங்க இது எல்லாம் கையில் வாங்குறது கூட பெருசு, நான் அவங்கக்கிட்ட கொடுக்குறேன்னா எனக்கு அப்புறம் தைரியமானவங்களே நீங்கள் தான். பாக்கி இருக்கிற உங்கள் தம்பி ரகுவரனையும் உங்கள் பையன் மனோவையும் காப்பாற்றணும்னு உங்களுக்கு அன்பு பாசம் இருக்கா இல்லையா, அவங்க மேலே பாசம் இல்லாமல் போகுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்கும்போது அப்புறம் என்ன செய்யுங்க, என்னோட அத்தையாக இருந்தால் செய்யுங்க, நான் உங்களோட மருமகளாக இருந்தால் செய்யுங்க. அம்மா இப்படி இப்படி சொல்கிறாளேம்மா, இதை பண்ணிட்டா அவள் எப்படிம்மா எனக்கு மனைவியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க. மனோ வருத்தப்படாத, திருப்பி நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சாவித்திரி மாட்டுக்கும் ஒரு விஷயத்த வந்து செய்கிறாங்க. இந்த பக்கம் வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க நம்ம தமனா.
அவர் வந்து ஏஞ்சிட்றாப்புல. ஏன் சொன்னேன், நீங்கள் தான் எப்படி இருந்தாலும் வந்து திருப்பியும் தமன்னாவை பத்திரமா வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது என்னால் முடியாது. என்னது உங்களால் முடியாதா? ஏன் என்னாச்சு? ஜார்ஜினியா தான் என்னை பத்திரமா வந்து தூங்க வச்சா. அப்படி இருக்கும்போது அவளுக்கு நான் உதவி செய்வேனா? கண்டிப்பாக உதவி செய்ய மாட்டேன். நான் வந்து ஒரு காரியத்தை செஞ்சால் ஜார்ஜினியா திருப்பி வந்துடுவாங்க, அதுக்கு அடுத்தது திருப்பி என்ன தூங்க வச்சிருவா. இதெல்லாம் எனக்கு தேவையா? நான் அவளை மன்னிக்க தயாராக இல்லை. உங்களுக்காக தமனா வந்து என்ன காரியம் செஞ்சுருக்கா நீங்கள் பாருங்க, தமனாவை வந்து தூங்கிட்டு இருக்காங்கன்னு. உங்களுக்கு ஒரு விஷயம் தப்பாக நடந்துச்சுன்னா நீங்கள் கோவப்படுறீங்களே, தமனா உங்களை நம்பி தானே இருந்தா. அப்படி இருக்கும்போது நீங்கள் தானே தமனாவை பத்திரமா பார்த்துக்கணும், என்ன நீங்கள் எப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி சாவித்ரி, மனோ, ரகுவரன் மூணு பேரும் வந்து தமனாக்கா அவங்க காலில் வந்து பொத்து பொத்துன்னு வந்து விழுவுறாங்க. சரி, நீங்கள் இவ்வளவு தூரம் கெஞ்சினதுனால நான் ஒன்று கேட்குறேன், அது செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து சேர்த்துடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க நீங்கள் சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் நாங்கள் செய்கிறோம், எவ்வளோ பணம் காசாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது பணம் காசுலாம் தேவை, ரெட் கலர் வேணுங்கிறாங்க, அதுவும் ராணியோடது வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. என்னது ராணியோடதா, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறோன்னே, என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இது எப்படி வந்து வாங்க முடியுங்கிற மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராணி மாட்டுக்கு நடந்து வந்துக்கிட்டே இருக்கிறவர் ஒருத்தருக்கு வந்து கேட்குறாப்புல ஒரு தாத்தா, எனக்கு ஒரு துண்டு வேணுமா, துண்டு இருந்தால் நல்லா இருக்குங்கிற மாதிரி ராணி கையில் இருக்கிற அந்த சாமி துண்டை வாங்கணும் தான் மோட்டிவில் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ராணி வந்து தரமாட்டேன், என் கையில் எதுவுமே இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே இவன் இறக்கப்பட்டு கொடுத்துட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல நம்ம கிட்டி பொண்ணு அப்பன்னு பார்த்து, நீ தரமாட்டல்ல, நான் உன் கையிலேருந்து எடுக்க பார்க்குறேன்னு சொல்லி அந்த இடத்துல எடுக்கலான்னு வரப்ப நான் கொடுக்க மாட்டேன் ஐயா அப்படின்னு சொல்லி இட்டி பொண்ணு வந்து அந்த மீன் பொண்ணு உடனே வந்து கடுப்பாகி மாயாஜாலம் மூலியமாக எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ராணி கையிலேருந்து வம்படியாக வந்து எடுக்கலான்னு பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து அந்த கவசம் வந்து கொடுத்துருக்காங்களே குட்டிசாமி, அதை வச்சு தடுக்கிறாங்க. வேற லெவலில் மாயாஜாலமாக இருந்துச்சு. அவரால் எதுவுமே செய்ய முடியாமல் போயிடுச்சு போல இருக்குது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.